அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறு முப்பத்தி மூணு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றுவிப்பேன், அவாந்தரமான ஸ்தலங்களும் கட்டப்படும். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவரே என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை நீங்கள் மனப்பூர்வமாக அவரை தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டு அவர் உங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு மன்னித்து நானும் நீங்கள் அடைய வேண்டிய தண்டனையை சிலுவையிலே இயேசு கிறிஸ்து அடைந்து எனக்கு தண்டனையிலிருந்து விடுதலை கொடுத்து, அதாவது மன்னிப்பை கொடுத்து என்னை வாழ வைத்திருக்கிறார் என்று யார் யாரெல்லாம் நீங்கள் நம்புகிறீர்களோ நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிறீர்கள். அதாவது உங்களுடைய அக்கிரமங்கள், உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே மன்னித்து விட்டார் என்று அர்த்தம். அப்படி மன்னிக்கப்பட்ட அந்த நாளிலே உங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு காரியம் என்னவென்றால், நீங்கள் என்ன செய்கிறார்னா உங்களையெல்லாம் ஆண்டவர் பட்டணங்களிலே குடியேற்று விப்பேன் அப்படின்னு சொல்றார். அதாவது சகலவிதமான ஆசீர்வாதங்களும் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் உள்ளடக்கப்பட்ட ஒரு இடம் என்று எடுத்துக்கொள்ளுங்களேன். அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்வை ஆண்டவர் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவாந்தரமான ஸ்தலங்களும் கட்டப்படும் என்று, அதாவது அழிவிடங்களை ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்பட்டதான விஷயங்களிலே மீண்டும் கட்டி எழுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் முழு மனதோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாக மனதளவிலே நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்விலே இருக்கின்றதான இருளான அந்த காரியங்கள் எல்லாம் விலகிறது. வெளிச்சமான இடங்களிலே கர்த்தர் உங்களை குடியேற்றுகிறார். நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களால முடியாது என்று சொல்லுகிற, அழிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கையே எல்லாம் என்று சொல்லுகிற சில விஷயங்களில் ஒருவேளை உங்களை நீங்களே சொல்லலாம், உங்கள் தொழிலை பார்த்து சொல்லலாம், படிப்பை பார்த்து சொல்லலாம், வேலை பார்த்து சொல்லலாம், குடும்பத்தை பார்த்து சொல்லலாம், முடிஞ்சு போச்சு இந்த குடும்பம் என்று. ஆனால் அப்படிப்பட்ட அழிவிடங்களுக்கு ஆண்டவர் பதில் சொல்லுகிறார், மீண்டும் அதை நான் கட்டி எழுப்புவேன் என்று. அப்போ அழிவுக்கு ஏதுவான விஷயங்களிலே மீண்டும் ஒரு உயிரோட்டத்தை கர்த்தர் கொடுத்து மீண்டும் அதில் ஒரு திருப்பு முனையை கொடுத்து வாழ வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே முடிந்தது என்றதான விஷயத்துல மீண்டும் ஒரு துவக்கத்தை கொடுக்கிற ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ஆகவே கடவுள் உங்கள் மேல் வைத்த அன்பினாலே மீண்டும் நீங்கள் கட்டி எழுப்பப்படுகிறீர்கள். சோர்ந்து போகாதீர்கள். என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்ற முடிவுக்கு நீங்க வராதீங்க. கடவுள் ஒருவர் இருக்கிறார், இயேசு என்ற பெயரில் வாழ்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்க மேல வச்ச அன்பு அவருடைய உயிரையே கொடுக்க வைத்தது. அப்படின்னா அதை நீங்கள் நம்புவது, அதை அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால், அது உண்மை என்று நீங்கள் நம்பும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில மாற்றம் நிச்சயமாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற நல்ல வார்த்தை, நீங்கள் மீண்டும் கட்டி எழுப்பப்பட போகிறீர்கள். முடிந்து போன விஷயத்தில் ஒரு துவக்கத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆகவே பயப்படாதீர்கள். நல்ல பிதாவே, மீண்டுமாக எங்கள் வாழ்க்கையிலே கட்டப்பட்ட அனுபவத்தை கொடுக்கிறீர். இதை யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில மீண்டும் ஒரு விசை ஒரு திருப்பு முனையை கர்த்தர் தாமே உண்டு பண்ணி அவங்கள வாழ வைக்க போற தயவுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். செழிப்படையட்டும், ஆரோக்கியமடையட்டும், நன்மை உண்டாகட்டும். ஆண்டவரை என்றென்றும் நன்றி உள்ள இருதயத்தோடு வாழட்டும். வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, மீண்டும் உங்களுக்கான நாள் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதீர்கள். நீங்கள் சிறகடித்து பறப்பீர்கள், உயர உயர எழும்புவீர்கள். நன்றி.